அம்பு போடு அம்பு போடு வம்பு பண்ணும் மனுஷன் மேல கருப்பா நீ அம்பு போடு, ஓடு ஓடு நிக்காத ஓடு, கருப்பன் அம்பு கருவையும் துளைக்கும் நிக்காதே ஓடு. வணக்கம். விட்டுவிடு கருப்பா. அத்தியாயம் இருபத்தி ஏழு. காசுத்தோப்பு வீடு. அமைதி பொதிவோடும் கருவேலங்காட்டு காற்றோடும் ஒரு பயமூட்டும் தோற்றத்தோடும் அமுங்கிவிட்ட மேற்கு சூரிய ஒளியில் லேசாக அப்பிக்கொண்ட இருட்டோடும் வாசல் நுழைவு வளைவின் அருகே வந்து நிற்கும் ராஜேந்திரனையும் ரீனாவையும் வெறித்து பார்த்தபடி நிற்கிறது. முன்பக்கத்து புங்கையின் கிளையில் குடித்தனம் நடத்தும் ஆந்தை ஆச்சரிய பார்வை பார்க்க இருவரும் உள்நுழைகின்றனர். இன்னைக்கு இங்க தான் தங்க போறோமா? ராஜேந்திரன் பேச்செடுத்தான். ஆமா, இன்னைக்கு மட்டுமல்ல, இனி எப்பவுமே. என்ன சொல்ற ரீனா? இத்தனை பெரிய வீட்டை இப்படியா பூட்டி வைப்பீங்க? நாமளாவது கல்யாணத்துக்கு பிறகு இங்கு குடி வந்துடுவோங்கிறேன். ரீனாவின் அந்த பதில் ராஜேந்திரனை பரவசத்தில் புதைக்க பார்த்தது. ஓ, இவளிடம்தான் எத்தனை தீர்மானம், நம்பிக்கை. ரீனா, ஒன்னு கேட்கட்டுமா? ம். உனக்கு இத்தனை தைரியம் எப்படி சாத்தியம்? சாக்ரடீஸ் மாதிரி ஏன் எதுக்குன்னு கேட்டு பாருங்க, உங்களுக்கும் சாத்தியமாயிடும். அப்போ நடக்கிற எதுவும் கடவுளால இல்லையா, மனுஷனால தானா? நிச்சயமா. அதை இப்படி நின்று தான் பேசணுமா? உள்ள போய் உக்காந்து பேசுவோமே. என்னதான் அவள் அப்படி சொன்னாலும், அவன் எட்டு அடி பதினாறு அடி என்று நெஞ்சு நிமிர்த்தினாலும் காசுத்தோப்பு வீட்டின் உள்கூட்டின் மெல்லிருட்டும் அமைதியும் ராஜேந்திரன் இதயத்தில் ஒரு அழுத்தம் கூட்டத்தான் செய்தது. வாசல் கதவு பூட்டோடு திறந்தே கிடக்கிறது. இதற்கு முன்பு வந்தபோது திறந்தது. பூட்டினோமா இல்லையா என்பதே நினைவில் இல்லை. தைரியமாக ரீனா நிலைக்கால் தாண்டி உள் செல்கிறாள். தோளில் தொங்கும் பேக்கிலிருந்து கைகள் தானாய் கேமரா ஒன்றை எடுக்கிறது. உள்ளுக்குள் வாக்மேன், மினி டார்ச் என்று சகலமும் கிடப்பது மூடாத ஜிப்வாயின் வழியாக பார்க்கையில் தெரிகிறது. ரீனா பயங்கர முன்னேற்பாடோடு தான் வந்திருக்க போல இருக்கு. பின்ன அந்த சூட்கேஸை கொஞ்சம் திறங்களேன். பேக்கில் கையை விட்டு சாவியை எடுத்து அவன் எதிரே நீட்டுகிறாள். எதுக்கு? திறங்க சொல்றேன். திறக்கிறான். உள்ளே அவளது உடுப்போடு ரெக்ஸின் தலையணை, சார்ஜர், பேட்டரி, விளக்கு, டைரி என்கிற சமாச்சாரங்களோடு ஒரு ரிவால்வரும் கிடக்கிறது. இது என்ன துப்பாக்கி? பாட்டி வந்து பயமுறுத்தும் போது சுடத்தான். சொல்லியபடி அவன் கையில் இருந்த ரிவால்வரை எடுத்துக்கொள்கிறாள். நீங்க ஒரு ரூமை சுத்தப்படுத்தி சகலத்தையும் அங்கே வெய்யுங்க, அங்கேயே படுத்துக்கவும் செய்யலாம். இப்ப முழுசா இருட்டுறதுக்குள்ள வீடு பூரா ஒரு தேடல். ஓகே? அவள் கேள்வி முன் அரைமனதாக தலையாட்டுகிறான். சூட்கேஸ்கள் இரண்டும் முற்றத்தை ஒட்டிய மரக்கட்டில் உள்ள அறையில் முடங்குகின்றன. டார்ச் லைட் ஒளியை சொரிய ரீனா நடக்க ஆரம்பிக்கிறாள். தரை முழுக்க அழுக்கு. ஒவ்வொரு அடியை வைக்கும்போது மூக்குக்கு ஏறுகிறது நெடி. முற்றத்தில் தவளை நிறைய தண்ணீர். கழுவிக்கொண்ட சுவடாக அருகிலேயே ஈரம் வேறு. தயங்கி தயங்கி ராஜேந்திரன் அவளை பின்தொடர்கிறான். ரீனா மாடிப்படி ஏறுகிறாள். டொக் டொக் சப்தம் கேட்டு வலை கட்டி வாழ்க்கை நடத்தும் சிலந்திகளின் வழியிலெல்லாம் விதிர்ப்புணர்ச்சி. ஆமா, இந்த பாட்டியோட ரூம் எது?
மேலே வலப்பக்கமா இருக்கே அதுதான். அதனுள் நுழைகிறாள். கிழவி ஆடிக்கழித்த அரை சக்கர நாற்காலி ரீனாவின் கைப்பட்டு கைச் கைச் என்ற சப்தம் போட்டு ஆட டார்ச் ஒளிவட்டம் அரை வெள்ளை பந்தாய் உருள ஆரம்பிக்கிறது. இங்கே தேட என்ன இருக்கு ரீனா? ஏதாவது இருக்குதான்னு தேடுறேன் ராஜேந்திரன். இங்கே எதுவும் இல்லை, எதையும் அப்போவே சித்தப்பா விட்டு வைக்கல. அப்ப கிழவி ஆவிக்கு ஒண்ணுமில்லாத இடத்துல வேலை இல்லையே. நீ என்ன சொல்ற? இந்த வீட்டில் என்னமோ இருக்கு, it's sure. ரீனாவின் நம்பிக்கை வீண் போகவில்லை. டார்ச்சின் வெளிக்கற்றையில் அறையின் சரிந்த கூரையில் கூரை பலகை ஒன்றின் சந்து இடுக்கில் பலகையின் நிறத்துக்கே உருமாறிவிட்ட தினுசில் துருத்தலாக ஒரு பெரிய நோட் ஒன்று. ரீனா அதை பற்றி இழுக்கிறாள். உணங்கி சிதறுகிறது அழுக்குப்பொடி. மூக்கை உசுப்பி தும்மலை பிடித்து வெளியே போடும்போது அந்த நோட்டும் தவறி கீழே விழுகிறது. பக்கங்கள் திறந்து கொள்ள கிறுக்கல் கிறுக்கலாய் எழுத்துப் பதிவுகள். ராஜேந்திரன், இது என்ன நோட்டு? ரீனாவின் கேள்விக்கு பதிலை அந்த நோட்டில் தேடுகிறான் அவன். கிழவி வட்டிக்கு வாங்கிய நகை நட்டுகளின் விவரம் வரிசையாய். ரீனா, அந்த டார்ச்சை கொஞ்சம் இது மேலே அடி, இது ஏதோ வட்டி கணக்கு நோட்டாட்டம் தெரியுது. இன்ட்ரெஸ்டிங்க, கொண்டாங்க பார்க்கலாம். அவளே வாங்கி விரிக்கிறாள். சில்லறை கடன் வகையரா என்று முதல் பக்கம், பண்டபாத்திர வகையரா என்று அடுத்த சில பக்கங்கள், தங்கம் வெள்ளி வகையரா என்று மேலும் சில பக்கங்கள். மைப்பேனாவில் நுணுக்கி நுணுக்கி கிழவி எதையெதையோ எழுதி தள்ளியிருந்த போதிலும் அதில் ஒரு அக்கவுண்டன்ட்டிடம் இல்லாத ஒரு நேர்த்தி. மேல் பாதி மங்கலம் ராமலிங்கம் பிள்ளைக்கு இன்று காலை அரைக்கால் பவுன் தங்க மூக்குத்தியின் பேரில் மூணு வட்டி நீக்கி சொச்சமாய் ரூபாய் இருபது தந்து மேற்படியான அடுத்த கார்த்திகைக்குள் இதை மீட்க வேண்டும் மூணு வட்டியுடனே. வடமதுரை சென்றாயனின் பத்து பவுன் கோவை சங்கிலிக்கு ரூபாய் மூவாயிரத்தை மூணு வட்டி நீக்கி அளித்தது. மேற்படி சங்கிலியை சென்றாயன் வரும் ஆடி விதைப்புக்கு முன் நேர் செய்வதாக பேச்சு. நாள் கூடும் பட்சத்தில் வட்டி ஐந்துக்கு கூட்டி உத்தேசிக்கணும். இப்படியாக நீண்ட விவரங்கள் கடைசி பக்கத்தில் மொத்தமாயும் கூட்டப்பட்டும் இருப்பதை காண்கிறாள். ஐநூறு பவுன் சொச்சம் தங்கம், ஆயிரம் சென்ட்டுக்கு குறையாத வைரங்கள் நாற்பத்தி மூணு சொச்சம், இருபத்தி ஆறு கிராம் எடை தகைவில் கோமேதக கல் இரண்டு, சம்மதம் தந்த ஜாதி ரத்தினங்கள் எடை உத்தேசம் நூற்றி நாற்பது, முத்துமாலை முன்னத்தி சுட்டி பிஞ்சடை பில்லை வகையராக்கள் துல்லியமாய் தொன்னூற்றி ஏழு, மோதிரம் மாத்திரம் நூற்றி பத்து, போடி தேனி பெரிய குலத்துக்காரர்களின் வட்டிக்கடனுக்கு மாற்றாக அறுபது மூடை நெல்லும் தினையும் கையிருப்பு, மாயக்காளின் பஞ்சலோக பானை நாலுக்கு ரூபாய் ஆயிரம் தந்து அதை நானே மீட்ட வகையில் செலவு போக சித்திரை நாளில் ரொக்க கையிருப்பு நாலு லட்சத்தி நாற்பத்தி நாயிரமும் அறுநூத்தி அறுபதும் தொண்ணூறு காசும். ரீனா ஒரு நொடி வாசிப்பதை நிறுத்தி கிழவியின் அந்த குறிப்பெடுப்பை வெகுவாக ஸ்லாகித்தபடி நிமிர்ந்தபோது ராஜேந்திரனை காணவில்லை. ராஜேந்திரன், ராஜேந்திரன் குரலோடு நிமிருகிறாள். அசாத்திய அமைதி. கூட இருந்தவன் அதற்குள் எப்படி மாயமானான்? கேள்வி குடைய தொடங்கிய போது கூடவே யாரோ மிக சமீபத்தில் அழும் சப்தமும் காதில் விழுந்தது. தொலைவில் இல்லை, அருகில்தான் யாரோ அழுகிறார்கள். அந்த சப்தம் நடுவில் எதாலோ வடிகட்டப்பட்டு காதில் மோதுகிற மாதிரி ஒரு கணிப்பு. எங்கிருந்து? யார்? டார்ச்சுடன் நிமிர்ந்தவள் சப்தம் வந்த திக்கை யூகித்து உடலை நகர்த்திய போது ரீனா என்கிற ஒரு அலறல் குரல் எங்கிருந்தோ வந்து அவள் காதுகளை தாக்கியது. சப்தம் வீட்டுக்கு வெளியிலிருந்துதான் கேட்டது. கிழவியின் கணக்கு நோட்டை கக்கத்தில் அண்ட கொடுத்த ரீனா சப்தம் கேட்டு அங்கிருந்து வெளியே ஓட ஆரம்பிக்கிறாள். சப்தம் வந்த திக்கு வீட்டிற்கு வடதிசையாக இருக்க ரீனாவின் கண்கள் அந்த பக்கமாக ஓடுகின்றன. வடதிசை எங்கும் கருவேலஞ்செடிகள், ஊடாக காட்டுக்கொடிகள். அவைகளை கடந்து செல்வது ஒரு சவாலாகவே இருந்தது. ரீனாவின் துப்பட்டாவை ஒரு செடியின் கிளைக்கரம் எனக்கு என்று பற்றி கொள்கிறது. ராஜேந்திரன், ஏய் ராஜேந்திரன்! குரல் முன் செல்ல குனிந்தும் நிமிர்ந்தும் துரத்துபவள் ஓரிடத்தில் ராஜேந்திரனை பார்த்து விக்கித்து போனாள். ராஜேந்திரன் கீழே இரத்த விளாறாக கிடந்தான். கழுத்து பக்கமாய் ஒரு பெரிய அரிவாள் வெட்டு விழுந்த மாதிரி இரத்தப் பெருக்கம். ராஜேந்திரன், என்ன ஆச்சு? அவன் கண் திறந்து பார்க்கிறான். எதையோ பேச வாயெடுக்கிறான். ஆனால் முடியவில்லை. My goodness! மருதாணி விரல்கள் தந்தி கம்பியாக நடுங்க படுபயங்கர உதறல் கொள்கிறாள். பேசுவதை விடவும் இப்பொழுது தேவை மருத்துவம்தான். ஒன் மினிட், யாரையாவது போய் உடனே கூட்டிக்கிட்டு வரேன் என்று அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாள். எந்த பக்கம் போகிறோம், யாரை பார்க்கப் போகிறோம் என்பதெல்லாம் தெரியாத ஓட்டம். நல்ல வேளையாக ஓட்டத்தின் முடிவில் கடலை வயல் ஒன்று வந்தது. விளைந்த வயலுக்கு அப்பால் அறுவடை வயலில் ஒருவன் மாடு பூட்டி உழுது கொண்டிருந்தான். ஹலோ, ஹே மேன், இந்தாப்பா! பதட்டத்தில் கூப்பிடுவதில் கூட குளறுபடி. அவன் நிமிர்ந்து பார்க்கிறான். ரீனாவின் கையசைப்பை பார்த்து சேற்றுக்கால்கள் சகிதம் அவளை நெருங்க ஆரம்பிக்கிறான். வெள்ளியிடம் பேரழுகை. நான் அப்பவே சொல்லல, கேட்டியா? பொங்கி வரும் கண்ணீருடன் ஹாஸ்பிட்டல் வராண்டாவில் கண்களை கசக்குகிறாள். எதிரில் ரீனா. தேவர் கூண்டு புலியாய் நடந்து கொண்டிருக்கிறார். கட்டையத்தேவரிலிருந்து சிவகாமி பிரம்மன் வரை சகலரும் அங்கங்கே அமர்ந்து கொண்டு அந்த இன்டென்சிவ் கேரின் நிலைக்கால் சிவப்பு விளக்கு அணையாதா, டாக்டர்கள் வெளியே வந்து ராஜேந்திரன் தப்பிவிட்டான் என்று சொல்ல மாட்டார்களா என்று தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றனர். நடுவில் ஒருமுறை கதவு திறந்தது. ரத்னா வெளியே வந்தாள். அம்மாடி, எப்படி இருக்குடி அண்ணன் நில என்று பாய்ந்து வந்த வெள்ளிக்கு பதில் சொல்லாமல் ரீனாவை மட்டும் ஒரு முறை முறைத்தாள். என்ன நினைத்தாளோ எதுவும் பேசாமல் விறுவிறுவென்று எங்கோ போனாள். திரும்பும் பொழுது கையில் புதிதாய் ஒரு ஆபரேஷன் டூல் பாக்ஸ். எல்லோரும் ஒருவர் முகத்தை மற்றவர் பார்த்து கொள்ள ரீனாவிடம் மட்டும் கூடுதலான டென்ஷன். தன் முனைப்பு இப்படி விபரீதமாகிவிட்டதே என்று. ஊருக்கு போகச் சொன்னா காசு தோப்பு வீட்டு பக்கம் போயிருக்க, உன் மனசுல நீ உன்னை பெரிய ஜேம்ஸ் பாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஆனா கருப்பு முன்னால நீ ஒரு தூசு தெரிஞ்சுக்கோ என்று சொல்கிறான் கட்டையன். விட்டுவிடு கருப்பா அத்தியாயம் இருபத்தி எட்டை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.